ஹாய் யூடியூப் நண்பர்களே, எல்லோருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் காலையில் 10 மணிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா மணி 5:30 ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வீட்டில் வந்து பாகற்கொடி, பீக்கங்கொடி, அப்புறம் கத்திரிக்காய் செடி இது மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாயாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அந்த எங்கள் வீட்டில் எப்போவுமே அனலாக இருக்கும். அந்த ஹீட்டில் இருந்துட்டு இருந்துட்டு இப்போ இயற்கை காற்று வாங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பச்சையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கண்ணுக்கு இதமாக இருக்குது. நான் மட்டும் பார்க்கலாமா, நீங்களும் பார்த்து ரசிங்க. வாங்க பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய பாகற்காய் இருக்குது, காய்ச்சிருக்கு, நல்லா காய்ச்சிருக்கு. நல்லா ஒவ்வொரு காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பார்க்க. நிறைய இருக்குது காய். எங்கள் வீட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு போகிறேன். எங்கள் வீட்லேயும் எனக்கு பறித்து கொடுத்துருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். போய் சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக அழகாக பந்தை போட்டிருக்காங்க. பந்தை போட்டு நல்லா இருக்குது. பீக்கங்காய் கூட இருக்குது பாருங்கள். பீக்கங்காய் பாருங்கள், இந்த தெரியுதா, குட்டியாக இருக்குல்ல, இதான் பீக்கங்காய். ஃபுல்லாக வியூ காட்டுறேன். கீழே வந்துட்டு தக்காளி செடி போட்டிருக்காங்க. அப்புறம் கத்திரிக்காய் செடி இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அப்புறம் மிளகாய் செடி வச்சுருக்காங்க. எங்கெல்லாம் இருக்கிற இடங்கள்ல அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்க, மிளகாய் காய்ச்சிருக்கு. இப்போ தான் பூ வச்சுருக்கு. ஒன்று ஒன்று இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. எப்போதுமே வந்துட்டு ரோட்டு ஓரங்களில் இருக்கிற செடிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே நல்லா காய்க்குமா. ஏன்னா அந்த ரோட்டு ஓரங்களில் இருக்கிற அந்த அதிர்வுலேயே நல்லா காய்க்கும்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னென்னு எனக்கு தெரியல. விவசாயம் பண்ணுறவங்க வந்துட்டு நீங்கள் இதை பற்றின அது உண்மையாக என்னென்னு எனக்கு கேட்டு தெரிஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா எங்கள் அப்பா வந்துட்டு agriculture இருந்தாங்க. அந்த ஃபீல்டில் இருக்கும்போது என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. ரோட்டு மார்க்கத்தில் இருக்கிற செடிகளாக இருக்கட்டும், மரங்களாக இருக்கட்டும், நல்லா காய்க்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ தான் கத்திரி செடி இது. கத்திரிக்காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், குட்டியாக அழகாக இருக்குல்ல. நல்லா பராமரிக்கணும். நல்லா பராமரித்தா இன்னும் நல்லா இருக்கும். கத்திரிக்காயில் எப்போவுமே வந்து பூச்சி வராமல் பார்த்துக்கணும். ஆனால் அந்த செடிகள்லாம் பார்க்கும்போது பூச்சி இல்லாமல் இருக்குது. அங்கே வந்து வயலில் வந்து உளுந்து போட்டிருக்காங்க. அந்த வயலில் எல்லாம் ஃபுல்லாக பூச்சி போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தக்காளி செடி. இது வந்து வெண்டைக்காய் இப்போ தான் வச்சுருக்காங்க. இனிமேல் தான் அது காய்க்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து வெண்டைக்காய் போட்டிருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பாகற்காய் அண்ட் பீக்காங்காய் ரெண்டு. அங்கே ஏதோ ஒரு வெள்ளை கலரில் பூ இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
ஓ, இது வந்து அவரைன்னு நினைக்கிறேன். அவரை தானே? பாருங்கள், அவரைக்காய் காய்ச்சிருக்கு. பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒயிட் கலராக அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடிகள் எல்லாமே. பாருங்கள், இதுக்கப்புறம் ரோடு தெரியுதுங்களா? இது ரோடு. அது பார்த்திங்கன்னா அது கொல்லை, அதே நம்ம கொல்லை தான் எய்த்தாப்பில் இருக்கிறது. இப்போ காட்டுறேன் பாருங்கள். தண்ணி விடாமல் இல்லாமல் காஞ்சி போயிருக்கு மரங்கள்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பாருங்க ரோட்டில் போகுது. அப்படியே ஜாலியாக இருக்கும். நாங்கள் அந்த 7th 8th college போகிறப்பெல்லாம் அந்த பஸ்ஸை பார்க்கவும் ஒரே ஜாலியாக இருக்கும். அப்போல்லாம் 2000 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 12 ரூபா டிக்கெட்டு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இருக்கோம். ஃப்யூச்சரை விட கடந்து போன லைஃப் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டிங்களா? வியூ பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.